அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து பார்வை குறைவு ஓர் பாக்கியம் அல்லாஹுலே தூதர் சொல்லல்லாஹலே வசலம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் கூறினான் நான் என் அடியாரை அவனுடைய பிரியத்துக்குரிய இரண்டு பொருட்களை பறித்து கொண்டு சோதித்து அவன் பொறுமை காப்பானையானால் அவற்றுக்கு பதிலாக சொர்க்கத்தை நான் அவனுக்கு வழங்குவேன் அவனுடைய பிரியத்துக்குரிய இரண்டு பொருட்கள் என்பது அவரின் இரண்டு கண்களை குறிக்கும் இந்த செய்தி அணுபெருமாளிகரதியாகு அணுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஷஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஆறு ஐந்து மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இஸ்லாமிய வருகைக்கு முன்னர் அரபு நாட்டு மக்களில் சிலர் பார்வையற்றவர்கள் நோயாளிகள் ஆகியோருடன் சேர்ந்து உணவருந்த மாட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் சலம் அவர்கள் நம்பிக்கையாளர்களே உங்களுடன் சேர்ந்து உணவு உண்பதில் பார்வையற்றோர் நடக்க முடியாதவர்கள் நோயாளிகள் மீது எந்த குற்றமும் இல்லை என்கின்ற அல்குர் ஆன் அத்தியாயம் இருபத்தி நான்கு சூரத்துன்னூர் வசனம் அறுபத்தி ஒன்று என்ற திருவசனம் இறக்கியதை அல்லாஹ் தூதர் சல்லல்லாஹ் குலைய் வசனம் அவர்கள் ஓதி காட்டினார்கள் அதற்கு பின்பாக மக்கள் தங்களுடைய மனோபாவத்தை மாற்றி கொண்டார்கள் அனைவரும் சேர்ந்து உணவு உண்ணும் நிலையை ஏற்படுத்தினார்கள் இதுதான் நிதர்சனமான உண்மை பொதுவாக தூதர் சல்லல்லாஹ் சல்லல்லாஹுலைய் வசலம் அவர்கள் பார்வையற்றவர்களுக்கென்று சில சலுகைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் மஹமூது பின் ரஃபீன் அவர்கள் கூறினார்கள் பார்வையற்ற இத்ஃபான் பின் மாலிக் தம் சமுதாயத்திற்கு வைக்கக்கூடியவராக இருந்தார் நபிசல்லாஹுலய் வசலம் அவர்களிடம் அல்லாஹுடை தூதர் அவர்களை இருட்டும் வெள்ளமாக இருக்கிறது அதாவது ஒளி இல்லாமல் இருட்டாக இருக்கிறது மழை பொழிந்து தண்ணீர் கிடக்கிறது நானோ பார்வையற்றவன் எனவே நீங்கள் என் வீட்டில் வந்து தொழுது காட்டுங்கள் அந்த இடத்தை நான் தொழுகின்ற இடமாக ஆக்கிக் கொள்ளுகிறேன் என்று கேட்டுக்கொண்டார்கள் நபிசல்லா ஒலையவசலம் அவர்கள் அவரிடத்திலே சென்று நான் எங்கே தொழ வேண்டும் என்று விரும்புகிறீர் என்று கேட்டார்கள் அந்த தோழர் அவர் வீட்டில் ஒரு இடத்தை காட்டினார் அந்த இடத்தை நெபிசல்லாஹ் ஒலையவசலம் அவர்கள் தான் தொழுது இனிமேல் இந்த இடத்திலே தொழுது கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டார்கள் இந்த செய்தி சொல் புகாரியிலே ஆறு ஆறு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு முறை அல்லாஹுலை தோதர் சல்லாஹுலே வசலம் அவர்கள் பனு வாக்கிஃப் என்ற இடத்தில் வசிக்கக்கூடிய பார்வையுள்ள மனிதரிடத்திலே என்னை அழைத்து செல்லுங்கள் என்று தம் தோழர்களிடம் கூறினார்கள் ஆனால் அந்த மனிதரோ பார்வையற்றவராக இருந்தார் அவர் புறப்பார்வையில்லாத மனிதராக இருந்தாலும் அகப்பார்வை உடையவராக இருந்தார் எனவே அவரை கண்ணியப்படுத்தும் வகையில் அவரை பார்வையுள்ளவர் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் குலே வஸ்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி பைஹை என்ற நூலிலே இரண்டு ஒன்று மூன்று ஏழு இரண்டு என்ற எண்ணிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்படி குறைபாடு உள்ளவர்களை கண்ணியப்படுத்துவது அவர்களுடைய குறைகளை ஒரு பாக்கியமாக அவர்களுக்கு சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்துவது அவர்களுடைய மனதிற்கு எந்த வகையிலேயுமே தன்னுடைய குறை குறித்து தவறான எண்ணம் வந்துவிடக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை சொல்லி அவர்களுக்கு நமிசல்லாஹ் ஒலே வசலம் அவர்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தினார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை எல்லாம் அல்ல தாலா குறைபாடு உள்ளவர்களை நாளை மறுமையிலே உள்ளவர்களாக பாக்கியவான்களாக தந்தல் உரிவானாக அஸ்லாம் வரைக்கும் வரமத்துல வர